ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், ஆன்மீகம் தகவல்கள், வாழ்க்கைக்கு தேவையான சிறந்த ஆன்மீக தகவல்கள். மகாலட்சுமி அமர்ந்த நிலையில் உள்ள படம், விக்கிரகம் ஆகியவற்றை வீட்டில் வைக்க வேண்டும். வீட்டு பூஜை அறையில் கற்பூர தீபம் தானே குளிர்ந்து விடுவதுதான் நல்லது. நாம் அணைக்கக்கூடாது. திருக்கோவிலின் பிரதான வாசல் வழியேதான் கோவிலுக்கு செல்ல வேண்டும். அர்ச்சனை பொருட்களை இடது கையால் எடுத்துச் செல்லக்கூடாது. கோவிலிலிருந்து வீட்டிற்கு வந்ததும் சிறிது நேரம் கழித்து கை கால்கள் கழுவலாம். ஆனால் குளிக்க கூடாது. எலுமிச்சம் பழ தீபம் விளக்கை கோவிலில் மட்டுமே ஏற்ற வேண்டும். வீடுகளில் ஏற்றக்கூடாது. சுவாமிக்கு எடுக்கும் ஆராத்தியில் சுண்ணாம்பு சேர்க்கக்கூடாது. மனிதர்களுக்கு எடுக்கும்போது சுண்ணாம்பு சேர்க்கலாம். சனி பகவானுக்கு வீட்டில் எள் விளக்கு ஏற்றக்கூடாது. இறைவன் சன்னதி போன்ற தெய்வீக அலை உள்ள இடத்தில் யோசித்தால் நல்ல முடிவு கிடைக்கும். நல்ல காரியங்கள் பற்றி பேசும்போது எள் அல்லது எண்ணெய் பற்றி பேசக்கூடாது. பேசினால் சுபம் தடைபடும். திருப்பதி, திருத்தணி, பழனி, திருச்செந்தூர் போன்ற கோவில் ஸ்தலத்திற்கு சென்றால் அங்கிருந்து நேராக அவரவர் வீட்டிற்குத்தான் செல்ல வேண்டும். ருத்ராட்சம் அணிவோர் இறுதிச் சடங்குகளுக்கு செல்லும் போது அதை கழற்றி வைத்துவிட்டுத்தான் செல்ல வேண்டும். கோவில் மூடியிருக்கும் போதும், திருமஞ்சன பூஜையின் போதும், திரையிட்டிருக்கும் போதும் வழிபடக்கூடாது. குங்குமத்தை வலது கை மோதிர விரலால் இட்டுக்கொள்வதே நல்லது. விக்கிரகத்திற்கு தீபாராதனை நடக்கும்போது கண்களை மூடிக்கொண்டு வணங்கக்கூடாது. பெண்கள் மாதவிலக்கின் போது எக்காரணம் கொண்டும் பூ வைத்துக் கொள்ளக்கூடாது. செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை பகல், வெள்ளிக்கிழமை குத்து விளக்கை துலக்கக்கூடாது. இறந்த முன்னோர்களின் படங்களை அவர்கள் தெய்வமாகி விட்டிருந்தாலும் சாமி படங்களுடன் வைத்து வணங்குதல் கூடாது. தனியாக வீட்டில் வேறொரு இடத்தில் வைத்து வணங்கலாம். வாழைப்பழம் சாப்பிட்ட பின் மோர் சாப்பிடக்கூடாது. பூஜை அறையில் தெய்வங்களை வடக்கு பார்த்து வைக்கக்கூடாது. புல்லாங்குழல் ஊதும் தனி கிருஷ்ணன் படம், விக்கிரகம், காலண்டர் ஆகியவற்றை வீட்டில் வைக்கக்கூடாது. பசுக்களோடு உள்ள மற்றும் ராதையுடன் கூடிய புல்லாங்குழல் ஊதும் கிருஷ்ணன் படத்தை வீட்டில் வைத்துக் கொள்ளலாம். கர்ப்பிணி பெண்களோ அல்லது அவர் கணவரோ சிதறு தேங்காய் உடைக்கக்கூடாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.